இன்ஸ்பிரேஷன் பார்த்தா எனக்கு இந்த கதையை வந்து எழுதுறதுக்கான இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா நான் அஹ், விருமாண்டி படத்தையும் அப்புறம் இங்கிலீஷ் படமான டைஹார்ட் படத்தையும் சொல்லுவேன். ஏன்னா அந்த படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைனாலும் பட் இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கும்போது அதான் இருந்தது. இல்லை மேம், இந்த கதையை பொறுத்தளவுக்கு ஆரம்பிக்கும் போதே சரி, இது வந்து ஒரு ஹீரோயின் இல்லை அப்படிங்கிற அந்த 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 விஷயமே எங்களுக்கே தேவைப்படல. அது ஆக்சுவலாக கதை தான் டிமாண்ட் பண்ணுச்சு. நாளைக்கு இந்த படத்தை பார்க்குறவங்க எல்லாருக்குமே அது அப்படி தான் இருக்கும். இந்த படத்தில் ஹீரோயின் இல்லை, பாட்டு இல்லைங்கிறது அந்த படம் முடிஞ்சு வெளியில் போகும்போது ஏ ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிச்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த கதை ஆஹ், அந்த மாதிரியான ஒரு விஷயம்.
சார், நீங்க இரவு பிரியரா சார்? ஏன்னா போன ஒன் நைட்ல தான் இருந்துச்சு, இதுவும் ஒரு சிங்கிள் நைட்.
இல்லை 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 இல்லை, நானும் நைட்டான தூக்கம் வந்துடும், சாப்பிட்டு தூங்குற ஆள் தான். இந்த கதை அப்படி தேவைப்பட்டது தானே. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து பண்ணுற பண்ண பண்ண வேண்டியதாக இருந்த படங்கள் வந்து பண்ண முடியல. பண்ண முடியலன்னா அது வந்து லேட்டராக பண்ணிக்கலாம், அது கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணாமல் வச்சுருந்தோம். ஸோ அந்த படத்தை பண்ணியிருந்தானே இந்த கேள்வி வந்திருக்காது. பட் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், இந்த இந்த படத்தில் வர எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பகலில் காட்டவே முடியாது. அது அந்த மாதிரியான ஒரு படங்கிறதுனால தான் ராத்திரி. பட் கம்ப்ளீட்டாக இரவு மேலே ஒரு இரவு இரவு படங்கள் மட்டும்தான் எடுக்கணுங்கிற மாதிரியான இது இல்லை சார்.
இல்லை, முந்தைய படங்கள்ல இருந்து கார்த்திக்கை இந்த படத்துல எந்த விதமான வித்தியாசமா காட்டுங்க? ஏன்னா இது வந்து கார்த்திக்கை மட்டும் நம்பியே வந்துட்டு வர்ற படம். அப்போ அந்த கார்த்திக்கு வந்து அதில் மிகவும் ரொம்ப முக்கியமான இதெல்லாம் இருக்கணும். அது எந்த வகையில் அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்க, எந்த வகையில் நடிப்பு எதிர்பார்க்கலாம்?
ஆம், ஆம், அதான் நான் நீங்கள் கேள்வி கேட்ட மாதிரி அதில் அதுலேயே இருக்க பதில் இருக்குது. அதான் ஹீரோயின் இல்லை. ஸோ முழுக்க முழுக்க இந்த படத்தில் வந்து அவரோட ஷோல்டரில் தான் படமே இருக்கும். ஸோ நீங்கள் எல்லா வகையான எல்லா விதமான ஒரு வேரியேஷனும் அவர்கிட்ட பார்க்கலாம். ஐ மீன் எமோஷனலாகவும் பார்க்கலாம், ஆக்ஷனாகவும் பார்க்கலாம், ரொம்ப மாஸாகவும் பார்க்கலாம். இதெல்லாமே ரொம்ப ரியாலிட்டியில் நம்ப வைக்கிற மாதிரியா இருக்கும். அதாவது முழுக்க முழுக்க நம்ப முடியாத விஷயங்களை பற்றின படம் தான் kaithi. பட் ஆனால் அது எவ்வளோ தூரம் கிரவுண்டடாக நம்ப வைக்க முடியுமோ அதுக்கான முயற்சி பண்ணியிருக்கோம். அண்ட் நீங்கள் இதில் karthi சாரை வந்து அஹ், ரொம்ப புது விதமாக பார்க்கலாம், நிறைய வேரியேஷன்ஸ் பார்க்கலாம். அஹ் இந்த ரெண்டரை மணி நேரத்தில் அவரோட அஹ், ம், எப்படி சொல்கிறது, நீங்கள் எமோஷன் இதெல்லாம் அவரோட மற்ற படங்களை தாண்டி காட்டியிருந்தாலும் இதில் ஒரு சோலோ ஹீரோவாக பர்ஃபார்மராக நீங்கள் அவரை இன்னுமே அதிகமாக இதில் பார்க்கலாம்.
அதாவது முந்தைய படங்களுடைய சாயல் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற கவலை நீங்கள் எந்த அளவுக்கு படுறீங்க?
ஆமாம் சார், எங்களுக்கு லுக்கில் வந்து எடுத்தோடனே ஒரு இந்த இந்த லுக்கில் வந்து நின்னோடனே தாடி வச்சோடனே ஆப்வியஸாக எல்லாருக்கும் வர மாதிரி எங்களுக்கும் பருத்தி வீரன் தான் மைண்டில் வந்து. அதை ஏன் வந்து நாங்கள் அவாய்ட் பண்ண முடியலன்னா அது வந்து அவ்வளோ பெரிய எப்பிக் அந்த ஃபிலிமு. ஸோ அதை வந்து நம்ம மனசில் அவ்வளோ தூரம் அது இருக்கிறதால அவரை திருப்பி அந்த லுக்கில் பார்த்தாலே அப்படி தான் இருக்குது. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஞாபகப்படுத்தாமல் புதுசாக இருக்க மாதிரி தான் முயற்சி பண்ணியிருக்கோண்ணே. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சார், எப்பயுமே ஒரு நாயகன் வந்து காஸ்டியூமுக்கு முக்கியத்துவம் கொடுவான். ஒரு நாயகனோ நாயகியோ. இது சிங்கிள் நைட்னா ஒரே காஸ்டியூம் தான் இருக்கும். அது எப்படி ஏத்துக்கினாரு இவரு?
ஆனால் இந்த மாதிரி நிறைய விஷயம் அவர் வந்து இதில் ஒத்துக்கிட்டதால தான் இந்த படமே நடந்தது. அதாவது காஸ்டியூம்ங்கிறது மட்டுமே இல்லாமல் நீங்கள் எல்லா நாளுமே ராத்திரி எட்டு மணிக்கு தான் ஃபர்ஸ்ட் ஷாட் வைக்க முடியும். நீங்கள் விடிய காலையில் அஞ்சு அஞ்சரை வரைக்கும் ஷூட் போகும். அண்ட் நீங்கள் ரெண்டு மணி மூணு மணிங்கும் போது தான் அவர் சண்டை போடணும், அழுகணும், இது எல்லாமே பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இந்த காஸ்டியூமையும் தாண்டி எக்கச்சக்க சேலஞ்சஸ் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே அவர் ஒத்துக்கிட்டதால தான் இந்த படம் நடந்தது. இதில் ஏதோ ஒன்று ஸ்டார்டிங்லேயே இல்லை இப்படி வேணாம் அப்படி வேணாங்கிற மாதிரி இருந்தால் இந்த படமே உருவாயிருக்காது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் karthi சாரும் அவரோட டெடிகேஷனும் தான்.
சார், மா மாஸ் ஹீரோ karthi வந்து பாட்டு இல்லை, கதாநாயகி இல்லைன்னு சொன்னா என்ன சொன்னாரு?
எனக்கு அந்த பயம் இருந்தது. நரேஷன் சொல்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பயம் இருந்தது, என்ன சொல்லுவாருன்னு. பட் ஆனால் கதை சொல்லி முடிச்சோடனே அவர் சொன்னது வந்து உடனே இந்த படத்தை பண்ணலாம், நான் பண்ணுறதுக்கு தயாருன்னு தான் சொன்னார். வேறு எதுவுமே சொல்ல. அவர் சொன்னதுக்கப்புறம் உடனே ஒரு ஒன்றரை மாதத்துல நான் ஷூட்டே போயிட்டேன்.
இந்த கதைக்கு வந்து நீங்க யாரை முதல்ல ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்க? இந்த கதைக்கு கதாநாயகனா நடிக்கிறதுக்கு நீங்க யாரை முதல்ல ப்ரிப்பேர் பண்ணீங்க?
இந்த கதையை வந்து கதையாக எழுத்து வடிவத்தில் மாற்றி ஃபுல் பவுண்டடாக பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கதையோட ஐடியாவாக இருக்கும்போது நான் முன்னாடியே பேட்டிகளில் சொல்லி இந்த மாதிரி மன்சூர் அலிகான் சாருக்காக தான் இதை யோசிச்சிருந்தேன். இதை எழுது யோ இது எழுது இது இந்த கதையை யோசிக்கும் போது முதல்ல மைண்டுக்கு வந்தது அவர் தான். அண்ட் அது என்ன ஆயிடுச்சுன்னா, நான் பிரபு சார்கிட்ட சொல்லிட்டு இந்த படம் ஓகே, இது இதுதான் பண்ண போகிறோம்னு சொல்லி முடிவானதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபைனல் டிராஃப்ட் எழுதுவோம்லன்னா அது நிறையா ஆட் பண்ணி ஆட் பண்ணி எழுது எழுது எழுதும்போது பொருட்செலவுலேருந்து எல்லாமே பெருசாகிட்டே இருந்தது. நாளுக்கு நாள் கதாபாத்திரமும் அது ரொம்ப பெருசாக ஒரு ஸ்ட்ரக்சரில் இருந்தது. அண்ட் அப்போ தான் பிரபு சார் சொன்னார், இது ஏன் நம்ம பெரிய ஹீரோஸ் வச்சு போக முடியாது இந்த கதையன்னு கேட்டார். அப்புறம் எனக்கு தெரியல சார், நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்போ தான் அவர் இது karthi சார் பண்ணால் எப்படி இருக்கும்னு கேட்டு அண்ட் உடனடியாக அவர்கிட்ட சொல்லி அண்ட் அப்படி மாறினதானே அது.
கைதி இன்ஸ்பிரேஷன் அது எங்கிருந்து வந்தது? இவரு யார்கிட்டயாவது போய் டிஸ்கஷன் ஏதாவது வச்சீங்களா கைதி?
இது இது இன்ஸ்பிரேஷனுங்கிறத தாண்டி நான் ஒரு முன்னாடி பேப்பரில் ஒரு இதில் சொல்லிட்டு இருந்தேன். என் அசிஸ்டன்ஸோட ஒரு நாள் லஞ்சில் சாப்பிடும்போது ஒரு ஒரு சின்ன பேப்பரில் இருந்த கட்டிங்கில் ஒரு சின்ன ஒரு நியூஸ் ஒன்று வந்திருந்தது. அதுக்கும் இந்த படத்துக்கும் பெரிய சம்மந்தம் இல்லை, பட் அதுலேருந்து உருவானது தான் இந்த ஐடியா. இதையே பெருசு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் லேட்டராக படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் அது என்னன்னு கூட சொல்கிறேன். அண்ட் அது நான் அசிஸ்டன்ஸ்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன், நல்லா இருக்கேன்னு சொன்னாங்க. அதுலேருந்து ஆரம்பித்தது தான், அங்கேருந்து ஆரம்பித்தது தான் கதை. பட் இன்ஸ்பிரேஷன் பார்த்தா எனக்கு இந்த கதையை வந்து எழுதுறதுக்கான இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா நான் விருமாண்டி படத்தையும் அப்புறம் இங்கிலீஷ் படமான டைஹார்ட் படத்தையும் சொல்லுவேன். ஏன்னா அந்த படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைனாலும் பட் இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கும்போது அதான் இருந்தது எனக்கு. அந்த கேரக்டர் விருமாண்டியில் வந்து கமல் சார் பண்ண கேரக்டர் ஆகட்டும் அண்ட் டைஹார்டோட ஸ்க்ரீன் பிளே ஸ்ட்ரக்சர் ஆகட்டும், இதெல்லாம் தான் எனக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்தது. இந்த படம் ஏன் நம்மளும் இந்த மாதிரி ஒன்று பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கான முயற்சி தான். அண்ட் லேட்டராக இந்த கதை உருவானதுக்கப்புறம் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேர்த்த சந்திச்சேன். நீங்கள் சொல்கிற மாதிரி ரிசர்ச் பண்ணுறதுக்காக உள்ள ஆல்ரெடி இருந்த கை அவங்க பேர் ஆ நான் ஒரு ரெண்டு மூணு கைதிகள் முன்னாடி இருந்தவங்களை மீட் பண்ணேன். மீட் பண்ணி எனக்கு அவங்க எப் வெளியில் வரும்போது என்னவா எப்படி இருந்தது, அந்த மனநிலை என்னவா இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, அது கேரக்டராக நமக்கு பிஹேவ் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் ஆகுங்கிறதுக்காக அவங்க கூட ஒரு நாலஞ்சு நாள் ரிசர்ச்சில் இருந்தவன் நிறையா எனக்கான கேள்வி எல்லாத்தையும் கேட்டு இந்த படத்துக்கு சம்மந்தமாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். மேம் மேம் இது நான் வயலண்ட் ஃபிலிம்னு சொல்ல மாட்டேன், அதுக்கு பதிலாக ஆக்ஷன் ஃபிலிம்னு சொல்லுவேன். ஏன்னா பெருசாக சண்டை காட்சிகள் இருந்தாலும் பெருசாக ரத்தமும் ஒரு ரொம்ப கண்ணை மூடிக்கிற மாதிரியான விஷயமா இருக்காது. இது என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஆக்ஷனாக தான் இருக்கும் மேம்.
சார், டேட்டா சஃபிஷியண்டா
கதாநாயகி இல்லைங்கிறது ஓகே சார். பெண் கதாபாத்திரங்களே பெரும்பாலும் இல்லைன்ற மாதிரி இருக்கு. அது எப்படி அது சரியா அமைஞ்சது?
சார் பெண் கதாபாத்திரங்கள் இருக்குது சார், படத்தில் இருக்காங்க இருக்காங்க சார் படத்தில் இருக்காங்க. மூணு பெண் கதாபாத்திரங்கள் இருக்காங்க, முக்கியமான மூணு பெண் கதாபாத்திரங்கள் இருக்காங்க. அது கதைக்கான நாயகி தேவையில்லைன்னு ஏன் முடிவு பண்ணோம் அப்படின்னா, இந்த கதை வந்து ஒரு ராத்திரி ஆரம்பித்து விடியறதுக்குள்ளே ஒரு நாலஞ்சு மணி நேரத்தை மையமாக சொல்கிற ஒரு டைமு. ஸோ அதில் நிறையா கேரக்டர்ஸ் இருக்காங்க ஆல்ரெடி. அண்ட் அவங்களோட கதைகள் நம்ம சொல்லி புரிய வைக்கிற டைமில் அது தேவைப்படலைங்கிறது மட்டும்தான் காரணமாக இருக்குது.
சார் டேட்டா சஃபிஷியண்டா கிடைச்சிருக்கா சார்? bigil
கூட ரிலீஸ் ஆகுது படம்.
இருக்குங்க, கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இவங்களுக்கும் ப்ரொடியூசர் தான் கேட்கணும். நான் நேற்று வரையும் ஷூட்டில் இருந்தேன். எனக்கு நான் இனிமேல் தான் போய் செக் பண்ணணும், காலையிலேருந்து வந்தேன். ஸோ கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்களுக்கான சஃபிஷியண்ட்டான தேட்டர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேங்க.
சார், படத்தோட சென்ட்ரல் டிராவலிங் எதை நோக்கி சார்? சென்டிமெண்ட்டா இல்லை ஆக்ஷனா இல்லை கைதிக்கும் போலீஸ்க்கும் இடையில இருக்கிற பிரச்சனைகளா, எது?
ஆனால் இது எல்லாமே சப்ளாட்டு. பட் படத்தோட மையக்கருன்னா ஒரு அப்பா பொண்ணு, அவங்கள அவங்கள நோக்கி தான் படம். அந்த அந்த அவங்க அவங்க ரெண்டு பேருக்கான எமோஷன் தான் படமே. அதுக்கிடையில மீதி எல்லாமே சப்ளாட்டாக தானே
சார். இப்ப ஹை பட்ஜெட் படம்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் படம் சீக்வல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார் எல்லா ஆர்டிஸ்டும்.
கிளைமேக்ஸ்
இப்போ இதுக்கும் ஏதாவது சீக்வல்ஸ்க்கான வழி இருக்கா?
இருக்குது சார். நான் எழுதும்போதே அதுக்கான ஐடியா இருக்குது, ஐடியா இருக்குது.
சார், இந்த தீபாவளி போட்டி அட்லிக்கும் lokesh kanagarajுக்குமா விஜய்க்கும் karthi க்குமா?
ஆ இப்போ அந்த மாதிரி போட்டியெல்லாம் இங்கே பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ரெண்டு படமும் ஜெயிக்கணும், ரெண்டு படமும் மக்கள் கொண்டாடணும், எல்லோரும் சம்பாதிக்கணும். இதில் அவ்வளோதான் நான் பார்க்குறது. போட்டியை நான் பார்க்கல.
படத்துல கிளைமேக்ஸ் சார், கிளைமேக்ஸ் வந்து கடைசியில தான் இருக்கும். அந்த இருபதாறு நிமிஷத்துலேயே கிளைமேக்ஸ் ஆரம்பிக்கும் karthi சார் சொல்லுவார். அந்த இருபதாறு நிமிஷம் என்ன நடக்குது?
நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், நாளைக்கு காலைல அப்புறம் நீங்கள் என்ன பார்ப்பீங்க? இல்லை, இது அந்த மாதிரியான ஒரு படம் தான். ஒரு இருபது இருபத்தஞ்சாறு நிமிஷத்துலேருந்தே கிளைமேக்ஸ் மாதிரி தான் நான் போவோம்.
ரசிகர்கள்லாம் அதிகாலை காட்சி வந்து ரொம்ப விருப்பமா பார்ப்பாங்க. கவர்மெண்ட் வந்து அதிகாலை காட்சி இதெல்லாம் சிறப்பு காட்சி போடாதீங்க. உங்க கருத்து என்ன அது?
தெரியல, ஏன்னா எனக்கு இதுதான் ரெண்டாவது படம். இப்போ தான் முத முதல்ல ஒரு ஹீரோ வச்சு படம் பண்ணிருக்கேன். இது வரைக்கும் பார்த்ததில்ல.
படத்துக்கு சேர்த்து கோத்து விடுறாரு, வேற ஒண்ணும் இல்லை.
படம் உங்களுக்கு சிறப்பு காட்சிகள்லாம் இருக்கும். அடுத்த படத்துக்கான சிறப்பு காட்சிகள்லாம் இருக்கும். அதுக்கான பதில் எப்போ கேட்கிறோம் சார்.
நான் அப்போ பதில் சொல்கிறேங்க இது கண்டிப்பாக.
vijay சார் படம் பார்த்தாரு, என்ன சொன்னாரு படம்?
இல்லைங்க, பார்க்கலங்க. நேற்று காலை தான் நான் ஃபைனல் கொடுத்து வந்தேன்.
பார்த்துட்டு தான் உங்களுக்கு அவர் அந்த படம் சான்ஸ் கொடுத்ததா ஒரு டாக் இருக்கு மீடியா.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. நான் மான இது kaithi ஷூட்டில் இருக்கும்போதே இது இந்த கமிட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ அண்ட் ரெண்டாவது vijay சார் நான் இன்னும் படம் காட்டல. ரெண்டாவது என் ப்ரொடியூசர்ஸ்க்கு இன்னும் நான் காட்டல. இன்றைக்கி சாயங்காலம் தான் பார்ப்பாங்க அவங்க. ஏன்னா நேற்று காலைல தான் ஃபைனல் மிக்ஸ் முடிஞ்சுது. ஸோ இல்லைண்ணா, இது யூஏ தான் நாங்கள் முன்னாடி எக்ஸ்பெக்ட் பண்ணதானே. இது அதான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆக்ஷன் நிறையா இருக்குது. அண்ட் இதுக்கு யூ கிடைக்காதுங்கிறது எங்களுக்கே தெரிஞ்சது தானே. அதனால் யூஏ தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், அதான் கிடச்சிது. தெரியலண்ணா எனக்கும். நான் இல்லையே, நீங்கள் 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 நாளைக்கு பாருங்கண்ணா, நீங்கள் பாருங்க. நான் காலையில் அங்கே ப்ரெஷ் ஷோக்கு வருவேன், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கண்ணே. இது நான் என்ன சொல்ல முடியும், நல்ல kaithi கெட்ட kaithi எது சொன்னாலும் இது இதாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கண்ணே. இல்லைண்ணா, இது வந்து அந்த kaithi அதுக்கான பேக் ஸ்டோரி அதெல்லாம் சொல்கிறதுக்கான படமாகவே இருக்காது. இது ஒரு ஒரு நான் சொன்ன மாதிரி இந்த நாலு மணி நேரம் டைம் லைனில் நடக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். அண்ட் இது நான் அதை டிஃபைன் பண்ணவே வரல. நான் இது ஒரு நல்ல kaithi கெட்ட kaithi அந்த மாதிரி டிஃபைன் பண்ணவே வரல. இது ஒரு kaithi அப்படிங்கிற ஒருத்தரோட ஒரு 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 எபிசோடு, ஒரு நாலு மணி நேரம் என்ன நடக்குதுங்கிறது தான் அந்த விஷயம்.
ட்ரக் மாஃபியா தான் மெயினாக வருது படத்துல.
அதுவும் ஒன் ஆஃப் the பிளாட்னு, அது ஒன் ஆஃப் the பிளாட்டாக தானே இருக்கும். இல்லைண்ணா, நீங்கள் நீங்களே பாருங்கண்ணே. இன்னொரு பத்து நிமிஷம் இருந்தால் மொத்த படத்தையும் நானே சொல்கிறேன் போல இருக்கு.
சார், கதாநாயகி இல்லாத படம் இந்த படத்தோட அட்ராக்டிவ் லைன். அது மாதிரி அடுத்த படத்துக்கு என்ன சார் ஒரு அட்ராக்டிவ் லைன் வந்து?
ஆனால் நான் தான் லேட்டராக சொல்கிறேன், இப்போ சொல்ல முடியாது.
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி நீங்கள்லாம் வந்ததுக்கு. சந்தி உங்களை முதல்ல சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாநகரம் படம் இப்படி தான் ஒரு ரெண்டரை வருஷம் முன்னாடி நான் எடுத்தபோது அந்த படத்தை வந்து அவ்வளோ தூரம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துனது முழுக்க முழுக்க நீங்கள் மட்டுமே காரணம். அண்ட் அதுக்கு பெரிய நன்றி. அண்ட் அதுக்கு நான் அதுக்கப்புறமா ரெண்டரை வருஷமாக உங்களை சந்திக்கிறக்கோ இல்லை இதை பற்றி ஒரு ஒரு நன்றி சொல்கிறக்கோ எனக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அண்ட் ரெண்டாவது, இந்த kaithi படம் ஆரம்பித்து kaithi படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளேயே அடுத்த படமும் வேலைகள் போயிட்டு இருந்ததால் நிறைய பேர்த்துக்கு என்னால் இன்டர்வியூ கொடுக்க முடியல. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்னால் சொல்ல முடியல. ஸோ அதனால தான் எல்லாரையும் ஒன்றா பார்த்து இங்கே என்னோடய நன்றியும் சேர்த்து தெரிவிச்சுக்கணும்னு சொல்லி தான் இந்த மீட். அண்ட் நாளைக்கு காலையில் ப்ரெஸ் மீட் இருக்குது, ஐ மீன் ப்ரெஸ் ஷோ இருக்குது kaithi, நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி மாநகரம் மாதிரியே உங்களுக்கு அந்த படத்தோட உழைப்பு வந்து ரொம்ப நேர்மையாக இருந்து படம் நல்லா இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. அண்ட் அடுத்த படத்தை பற்றி நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, அதுக்கான பதிலும் என்னால் சொல்ல முடியல. அந்த படம் இப்போ தான் ஷூட் போயிட்டுருக்கு. அந்த படத்தை பற்றி நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் கழித்து லேட்டராக அதே மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்லேயோ இல்லை உங்களை எங்கே சந்திக்கிறேனோ அங்கே அதை பற்றி நான் சொல்கிறேன். அண்ட் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மறக்காமல் எல்லோரும் சாப்பிட்டு போங்க. அண்ட் அதுக்கு தான் நான் மெயினாக கூப்பிட்டேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.